வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், அதோடு கணவாய் காற்று பகுதி அறிவிப்பும். அதிகா அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடலை கா பொறுத்த வரைக்கும் மூன்று கடலிலும் மீன் பிடிப்பதற்கு கடும் சவால் நிறைந்த காற்று, பிடிக்க முடியாது, கப்பலே கவிழ்ந்து விட்டது. அரபிக்கடலிலே சரக்கு கப்பல் ஒன்று கவிழ்ந்து அனைத்து கண்டெய்னர்களும் மிதந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து அனைவரையும் உயிர் காத்து, அதாவது ஊழியர்கள் அனைவரையும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிற நிலையில் கப்பலே கவிழ்ந்து விட்டது. சரக்கு கப்பல் கவிழ்ந்து கண்டெய்னர்களெல்லாம் கடலில் மிதந்து கொண்டிருக்கு. ஆக அந்த அளவிற்கு மிக மோசமான காற்று இருக்கிறது முக்கடலிலும். தயவு செய்து சாதாரணமாக நினைத்து இறங்கிவிட வேண்டாம். அரபிக்கடலில், மன்னார் வளைகுடாவில், வங்கக்கடலோட மத்திய பகுதி எல்லாமே ஒட்டு மொத்தம் வேண்டாம், இறங்க வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் முக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். கோயமுத்தூர்லேயே மேற்கு திசையிலிருந்து காற்று வலுவாக இருக்கும். பாலக்காட்டு கணவாய், நீலகிரி நீலகிரி எல்லாம் ஓயாத காற்று. மின் விநியோகம் பாதிப்படைந்து கொண்டே இருக்கிறது. மின் ஊழியர்களுக்கு கடும் சவாலை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த காற்று, மழை காற்று. இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி கொண்டே இருக்கிறார்கள். மின் விநியோகத்தை வழங்கினாலும் உடனடியாக மின் விநியோகம் பாதிக்கும் அளவிற்கு மரங்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது. அங்கிருந்து தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது தற்பொழுது. ஆகவே இது ஏற்கனவே நாம் அறிவித்திருந்த முன்னெச்சரிக்கை, நீலகிரி மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு நேற்றைக்கே முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு. இன்றைக்கு அவலாஞ்சிலேயே முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு, முப்பத்தாறு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. இன்றைக்கி அவலாஞ்சியில் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது மில்லிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கு. நேற்றைக்கே முந்நூற்றி எண்பது மில்லிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்குது. இன்றைக்கு நாற்பத்தைந்து மில் சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கும் அந்த பர்சன் வேலியில். அது ஒரு பெரிய பள்ளத்தாக்கில். ஆகவே இன்றைய மழைப்பொழிவு தொடரும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தீவிரமாக இருக்கும். இன்றைக்கு இருபத்தி ஆறு, மாலை இருபத்தி ஏழு, அடுத்த நாள் இருபத்தி நாலு, நான்கு நாட்களுக்கு இதே தீவிரம். பிறகு தீவிரம் குறைந்திருந்தாலும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த காற்றோட மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். கடலுக்குள் முப்பத்தி ஓராம் தேதி வரை இறங்க வேண்டாம், வேண்டவே வேண்டாம். முக்கடலிலும் எந்த இடத்துலையும் இறங்க வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதி வரை கடலுக்குள் இறங்குவதை தவிர்த்திடுங்க. முப்பத்தி ஓராம் தேதி இறங்கலாமான்னு கேட்கக்கூடாது. ஒன்றாம் தேதியும் காற்று தொடரும்.
ஆனால் எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக சவால் இருக்கும். ஒன்றாம் தேதியும் வேண்டாம். ஆனால் விசைப்படகுக்கும் சவால் இருக்க தான் செய்யும் போல் தெரியுது. ஒன்றாம் ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் மீன்பிடிக்க போகலாம். மூணாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்கள். நாலாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒரு ஒன்றாம் தேதி வரைக்கும் வேண்டவே வேண்டாங்க, இறங்கவே வேண்டாம், அதை பற்றி சிந்திக்கவே வேண்டாம், முயற்சி எடுக்க வேண்டாம். கப்பலே கவிழ்ந்து விட்டது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை முடித்து விடுங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், வேண்டாம். ஆகவே அந்த காற்று என்பது முப்பத்தி ஓராம் தேதி வரை தொடரும். ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டாலே உங்களுக்கு அனுமதி கிடைக்காது. முன்கூட்டியே தொடங்கியிருக்கு தென்மேற்கு பருவமழை, அதனால் அனுமதி இருக்காது. இருந்தாலும் ஜூன் ஒன்றாம் தேதியை கணக்கா அல்லது இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் கணக்கான்னு தெரில. ஆனால் முயற்சிக்க வேண்டாம். சரக்கு போக்குவரத்து மாலத்தீவு, லட்சத்தீவு, கொழும்பு, அதே போல் எந்தவித மீன்பிடி தொழிலுக்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி வரைக்கும். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி கூட அப்படி தான் இருக்குது விசைப்படகுகள் கூட. ஆனால் ஒன்றாம் தேதி வரைக்கும் கடுங்காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துக்கு குறையாமல் இருக்கும். ஆழ்கடலில் மிக அதிகமாக இருக்கும் லட்சத்தீவு பகுதி எல்லாமே. அடுத்தது வங்கக்கடலில் வேற காற்று சுழற்சி உருவாகி தாழ்வு நிலையாக போகிறது. நாளை உருவாயிடுச்சு காற்று சுழற்சி, தாழ்வு நிலையாயிடுச்சு, தாழ்வு பகுதியாக போகுது இருபத்தி ஏழாம் தேதி. இதுவேற ஆந்திர பகுதியில் இருந்துவிட்டு மீண்டும் மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் உள்ள காற்றை வலுப்படுத்த போகுது. இதனால் காற்றோட வேகம் வங்கக்கடலில் மேலும் தொடர்ந்து அதிகரித்திருக்கும். அதனால தான் நம்ம வந்து மூணாம் தேதி வரைக்கும் வேண்டாம், கடலுக்குள் மூணாம் தேதி வரைக்கும் ஜூன் மூன்று வரை இறங்க வேண்டாம். ஜூன் மூன்றுக்கு பிறகு நீங்கள் கடலுக்குள் இறங்கலாம், கடற்தொழில் செய்யலாம். அடுத்த நிகழ்வும் இருக்குது என்பதையும் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். ஆகவே அடுத்த நிகழ்வும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது ஜூன் இரண்டாவது வாரத்தில் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான். தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதென்றும் தொடங்கியது. இலங்கையில் தென்மேற்கு பகுதியில் கனமழை, சாரல் மழை பொழிந்து கொண்டிருக்கு. தினசரி இரவு வந்துவிட்டால் கனமழை கொட்டி தீர்க்கும். புத்தளம் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு கிடைக்கும். புத்தளத்திற்கும் ஹம்பந்தோட்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதி காலி, கொழும்பு, கோட்டையை மையமாக வைத்து அமையும். இந்த சாரல் மழை உள்ளே வரைக்கும் எட்டும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள சாரல் மழையே தமிழ்நாட்டின் கடலோரம் வரை வருது. இலங்கையே நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டது. மிக எளிதிலே சாரல் எட்டும். மிக இதமான வெப்பம், குளிர்ந்த சீதோஷ நிலை, முப்பது டிகிரிக்கு கீழே தான் வெப்பமே. ஆகவே மிகச்சரி மிகச்சிறப்பான ஒரு முப்பத்தி மூணு டிகிரி தான் அதிகபட்ச வெப்பமே. அம்பாறையில் தான் முப்பத்தி மூணு. அது காரணம் கொஞ்சம் மழை மறைக்கிற இடத்துல இருக்கிறதுனால. அதனால் நல்ல ஒரு இதமான வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்க இலங்கைக்கு ம சாரல் மழை தொடர்ந்து இந்த மழை இருந்து கொண்டே இருக்குங்க. மழை எல்லா நாளும் மழை தான். இதில் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவு தெரிகிறது இலங்கைக்கு மட்டும். காரணம் என்னென்னா கா வெப்பசலன இடிமழை பொழிவாக காற்று, அதாவது இந்த சாரல் என்பது கொஞ்சம் குறையும். அப்போ கொஞ்சம் சூடு ஏறும் பொழுது பரவலான மழைப்பொழிவு, இடிமழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதின்னு முடிவு இல்லை, எல்லா நாளும் மழை தான் இலங்கைக்கு. இலங்கைக்கு மழையினால் பிரச்சனை, அதாவது பற்றாக்குறையால் பிரச்சனை இருக்காது, அதிக மழை தான். பொதுவாக தென்மேற்கு பருவமழை காற்று பகுதி நிறைய இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கொழும்பு சுற்று வட்டார பகுதி தான் தென்மேற்கு பருவமழையை பொழியும். புத்தளமெல்லாம் காற்றாக தான் இருக்கும். யாழ்ப்பாணம், கொழும்பு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறையெல்லாம் காற்றாகவே இருக்கும். ஆனால் இப்போ அந்த காற்று பகுதிக்கும் மழை, சாரல், தூறல் எல்லாம் கிடைக்க போகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வங்கக்கடலோட வெப்பமும் வங்கக்கடலுடைய நீரோட்டமும் வலுவாக இருக்குது. இலங்கை ஒட்டி தான் வலுவான நீரோட்டம் பயணிக்குது. தமிழ்நாடு இலங்கை ஒட்டி வலுவான நீரோட்டம் இருக்கிறதுனால காற்று சுழற்சிகள் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கைக்கு அருகே வந்து மழைப்பொழிவுகளை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழையும் காற்று பகுதிகளுக்கும் மழை கொடுக்கும். காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும், எல்லாமே கலந்த வானிலையாக இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்குது. வடகிழக்கு பருவமழை சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தரும்னு சொல்லியிருக்கிறோம். சிறு நிகழ்வும் அதிக மழை, வலுவான நிகழ்வும் உண்டு. வடகிழக்கு பருவமழை ஒரு ஐ இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து சதவீத இடங்களில் கொஞ்சம் பாதிக்கும் மழை இருக்குது. மீதம் அறுபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயத்துக்கு ஏற்ற மழை இருக்குது. அதுவே அதிக மழையாக தான் இருக்கும். திட்டமிட்டு வேளாண்மை செய்யணும். வடகிழக்கு பருவமழை அதிக மழை. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் வரைக்குமே வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டில் மா ஜனவரி வரையும் இருக்கும். இலங்கையில் எப்பொழுதுமே ஜனவரி இறுதி வரை வலுவாக இருக்கும், பிப்ரவரிலையும் தொடரும். இந்த வருஷம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரிலையும் வலுவாக இருக்க வாய்ப்பு இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆக மழை நீரை நீங்கள் சேமிக்கணும். உங்களுடைய பத்து சதவீத இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நம்முடைய வானிலை அறிக்கை பல இலங்கை மக்களுக்கும் வழங்குங்கள். அவர்களும் இணைந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.